මීටින් ඉඳලා යනවා කියලා කියනවා. මේ එයාට මේ මොකද්ද මේ අර මෙම්බර්ස්ලාට මේ සමාවක් ඉල්ලනවා.
என்ன எனக்கு கதைக்கிறது? சிங்களத்திலே போய் கொண்டிருக்கு. நீங்க கொஞ்சம் யோசி. நீங்க தமிழ் இல்ல, நீங்க தமிழ் டிஎஸ் தானே. நீங்க தமிழ், நீங்க தமிழ் இல்ல, நீங்க தமிழ். நீங்க என்னோட சேர்ந்த ஒரு இன மதம். எனக்கு சிங்களம் தெரியாதுல உங்களுக்கு சொன்னேன். அதாவது நீங்க ஒரு தமிழ் டிஎஸ் எங்க இருத்தி போட்டு என்ன கொண்ட பிள்ளை இருந்த வலிக்கிறீங்க? தமிழ் டிஎஸ் கொண்டு இருத்தி என்ன வச்சு செய்ய வலிக்கிறீங்க? நான் போன டிசிசி மீட்டிங்ல கலந்து கொண்டு நான் மேல இருந்தேன். இந்த சேர்லாம் இருந்தேன், இந்த அதெல்லாம் இருந்தேன். என்ன பேக்காட்டு வேலையா செய்றீங்க? நான் ஒரு அதிகாரம் அளிக்கப்பட்ட தலைவராக தான்
අසාධාරණයක් හරිය මිනිස්සුන්ට වෙන්නේ මුතුන්පල්ලි ප්‍රදේශ සභාවෙන් අපිට එන ප්‍රතිපාදන මොනවද කියලා අපිට ගන්න විදියක් නැහැ. මේ භාෂාව තේරුම් කරන්න එයාට කවුරුත් මෙතන නැහැ. එයාව තේරුම් කරන්න අපිට මොන ප්‍රතිපාදනයක් ප්‍රතිපාදන දෙන්නේ කොහොමද? එයාට කතා කරන්න භාෂාව දන්නේ නැහැ. මොනවා හරි ප්‍රතිපාදනයක් ගෙනෙන්න නැතුව ඉන්නවා නෙවෙයි මේ අවුරුද්දේ මේක ප්‍රතිපාදනය.
මේ චුට්ටක් අහන්නකෝ, කතාව අහන්නකෝ, අහන්න තියන්නකෝ.
வெலி ஓயா என்ற பெயரை மாற்றி வைத்திருக்கும் அந்த பிரதேச செயலாளர் பிரிவில் இன்றைய தினம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றிருந்தது. அந்த வகையில் நான் அங்கே சென்றிருந்தேன். இன்று எனக்கு நேற்றைய போராட்டத்திற்கு பதிலாக இன்று எனக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருந்ததை நான் உணர்கிறேன். அங்கே எனக்கு வழமையாக நான் அந்த மீட்டிங்கில் எனக்கு வழங்கப்படும் இடம் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கும் உபாலி சமரசிங்க அவர்கள் என்னை அந்த இடத்திலே இருக்க வேண்டாம் என்று கூறியிருந்தார். உண்மையில் நான் அதற்கு அவரிடம் கேட்டிருந்தேன், எதற்காக இந்த இடத்தில் என்னை இருக்க வேண்டாம் என்று கூறுகிறீர்கள் என்று கேட்டபோது அவர் கூறிய பதில், இதுதான் நடைமுறை, எனக்கு கீழே போயிரும் என்று கூறியிருந்தார். உண்மையிலேயே நான் வழமையாக அந்த இடத்தில் மீட்டிங் நடக்கும் போது நான் அந்த இடத்தில் இருக்கும் இடத்தில் தான் இன்றும் போய் அமர்ந்திருந்தேன். அவர் என்னை அதில் இருக்க விடாமல் ஒழும்பி போகுமாறு கூறிய போது நான் அந்த இடத்திலே இருந்தேன். தொடர்ச்சியாக கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அங்கே நான் அந்த கூட்டத்திற்கு கலந்து கொள்ள முதல் அந்த பிரதேச செயலாளருடன் கதைத்து விட்டுத்தான் அந்த கூட்டத்திற்கு கலந்து கொண்டிருந்தேன். அந்த கூட்டத்திலே நான் பிரதேச செயலாளரிடம் கூறிய விடயம், இங்கே நான் தமிழ் மொழியை சேர்ந்த நான் இங்கே மொழிபெயர்க்கப்பட வேண்டும், இவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை நான் அவர்களிடம் கூட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்னரே கூறியிருந்தேன். ஆனால் அந்த விடயம் அங்கே நடக்கவில்லை. பின் இந்த கூட்டத்தில் நான் இருக்க போவதில்லை. ஆனாலும் இந்த சிங்கள பெரும்பான்மையின மக்களுக்காக இந்த இடத்திலே அங்கே இருக்கும் அந்த கௌரவ உறுப்பினர்களுக்காக அந்த இடத்திற்கு வருகை தந்திருந்தேன். அந்த மக்களுடைய பிரச்சனைகளை பார்ப்பதற்காகவே நான் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தேன். ஆனால் என்னை இந்த இடத்தில் கலந்து கொண்டு இருப்பதற்கு நீங்கள் சந்தர்ப்பத்தை வழங்காத பட்சத்தில் நான் இந்த கூட்டத்திலிருந்து வெளியில் செல்கிறேன் என கூறியிருந்தேன். நான் எங்களுடைய மக்களுக்கு கூற விரும்புவது ஒன்றுதான், நாங்கள் எப்போதும் தொடர்ச்சியாக எங்களுடைய மக்களுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுப்போம். இந்த கிவிலோயா திட்டத்திற்கு எதிராக நாங்கள் எதிர்ப்போம். எங்களுடைய நிலம் எங்களுக்கு வேண்டும், எங்களோட மண் எங்களுக்கு தான். இது தமிழர்களுடைய பூர்வீக பிரதேசம் வவுனியா வடக்கு. இந்த பிரதேசத்தில் மக்கள் நாங்கள் எப்போதும் மக்கள் பிரதிநிதிகளாக எங்களுடைய மக்களுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுப்போம். அது யாராலும் எங்களை அடக்க முடியாது. எங்கள் மக்களுக்கான குரல் எங்கும் ஓங்கி ஒலிக்கும்.